Hi friends, welcome to Velsaran. இன்னைக்கு அன்பின் மொழின்னு ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் சர்க்கஸ் கொண்டு வந்திருக்காங்க. எப்போவுமே ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு தடவை தான் சர்க்கஸ் போடுவாங்க. ஆனால் போடுறது வந்து வார கணக்குலேயோ ஒரு மாத கணக்குலேயோ போடுவாங்க. அது அந்த ஊர்லேயே திருவிழா மாதிரி இருக்கும். ஏன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சர்க்கஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் பல ஊர் பக்கத்து ஊர்கள்லேருந்துமே நிறைய பேர் வருவாங்க, வந்து பார்க்க வருவாங்க. கூட்டங்களும் நிறையா வர்றதுனால அங்கே சர்க்கஸ்க்கு வந்து டிக்கெட் எடுக்க வரவங்க வந்து எங்கே டிக்கெட்டு காலி ஆயிருமோ அப்படின்னு சொல்லி முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து டிக்கெட்டு வாங்கி பார்க்கறதுக்கு வராங்க. ஏன்னா அங்கே பல அனிமல்ஸ், பல ஊர்லேருந்து கொண்டு வந்த அனிமல்ஸ், ஜோக்கர்ஸ், அங்கே அத்லெட்டிக் மாதிரி பண்ணுறவங்க எல்லாருமே அவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணுவாங்க. அது யாருக்குமே பிடிக்காமல் இருக்காது, எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் ஸ்பெஷலாக யானைகள் பண்ணுற அந்த வித்தைகளும் ரொம்ப பிடிக்கும் மக்களுக்கு. அதனால் டிக்கெட்டு முண்டி அடிச்சுட்டு வாங்க வந்திருக்காங்க. அப்போ அந்த சர்க்கஸ் பண்ணிகிட்ருக்கும்போதே யானைகளில் ஒரு யானை போசோங்கிற ஒரு யானைக்கு மட்டும் மதம் பிடிச்சிருது. அது ஏன்னு தெரில, திடீர்னு மதம் பிடிச்சதுனால அது வந்து யாருன்னே பக்கத்தில் இருக்கா இல்லைன்னு கூட அது யோசிக்க மாட்டேங்குது. அது உள்ளே அந்த ரிங்குக்குள்ளே ஓடுது. அங்கே உள்ள ட்ரம்ஸ் எல்லாம் ஏறி மிதித்து உடைக்கிது, பொருட்களெல்லாம் உடைக்கிது, படுத்துக்கிட்டு உருளுது, ஒரு மாதிரி சத்தம் பிளிறிடுது. அப்போ மக்கள்லாம் எல்லா பக்கமும் ஓடுறாங்க. அப்போ ஓடும்போது அந்த பாகன் வந்து சரி இதை எப்படியோ தடுக்கணும்னு சொல்லி அதை தடுக்க பார்க்குறான். ஆனால் அதை தடுக்கும்போது பாகன் கூட தன்னை வளர்த்தவர்னு கூட தெரியாமல் அவரையே தள்ளி விடுது, தும்பிக்கையால் தூக்கி தூர போடுது, கொல்ல முயற்சி பண்ணுது. அப்போ என்ன செய்யன்னு தெரியல. அதை சாட்டையால் அடிக்கிறாங்க, அதட்டுறாங்க, அடக்க பார்க்குறாங்க. இரும்பு கூண்டுக்குள்ளே போன்னு சொல்லும்போது அது பிளிறிக்கிட்டு சுற்றி சுற்றி ஓடி வருது. அதை கட்டுப்படுத்த முடியாமல் அதை ஓனர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரி பேசாமல் இதை வந்து ஷூட் பண்ணிடுங்க கன்னை வச்சு அப்படின்னு சொல்லி அவர் உத்தரவு கொடுத்துட்றாரு. அப்போ அந்த கன்னை வச்சு ஷூட் பண்ணுற ஒரு ஆளை கூப்பிடுறாங்க. அவருமே கன்னில் புல்லட்ஸ்லாம் லோட் பண்ணிடுறாரு. சுடுறதுக்கு ஆல்மோஸ்ட் எய்ம் பண்ணிடுறாரு. அப்போ அந்த டைமில் வந்து அந்த க்ரௌட் இருப்பாங்கல்ல, ஆடியன்ஸு, அவங்கள்லேருந்து ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, எனக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுங்க, என்னைய வந்து அந்த சர்க்கஸ் ரிங்கில் விடுங்க, நான் வந்து அதுகிட்ட பேசி பார்க்கங்காங்க. எங்களாலே முடியலை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு அதை பற்றின ஐடியாஸ் எதுவுமே கிடையாது, வேண்டாம் உங்களை கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி பார்க்காங்க. இல்லை என்னை ஒரு தடவை மட்டும் விட்டு பாருங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு அவருக்குமே அந்த அதிகாரிக்கோ இல்லை அந்த ஓனருக்கோ அதை கொல்லணும்லாம் மனசெல்லாம் இல்லை, ஆசைலாம் கிடையாது. அடுத்தவங்களும் எதுவும் பண்ணிடக்கூடாது, சேஃப்டி முக்கியங்கிறதுனால தான் அப்படி சொன்னாங்க. சரி ஒரு சான்ஸ் கொடுப்புன்னு சொல்லி உள்ளே விட்றாங்க. அவரும் உள்ளே கதவை திறந்து உள்ளே போகிறாரு. அப்போ போசோவை பார்க்குறாரு. போசோ என்ன பண்ணுதுன்னா முறைச்சி சிவந்த கண்ணால் அவரை பார்த்துக்கிட்டு பிளிறுது. அப்போ அந்த மனிதர் சொல்கிறாரு, செல்லமே நீங்கள் வா, என் செல்லம்ல, நீ நிஜமாவே என் கண்ணு, என் ராஜாத்தி, என் தங்கம், உன்னை எவ்வளோ நேசிக்கிறேன் தெரியுமா, எல்லாருக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கொஞ்சிக்கிட்டு அதை தடவிக்கிட்டு பேசுகிறாரு.
அவர் பேசும்போது ஆடியன்ஸ் மொத்த பேரும் சத்தமே இல்லாமல் அப்படி ஆழ்ந்து உற்று நோக்கி பார்க்காங்க. ஒரு நிசப்தமே நிலவுது.
ஆனால் ஆச்சரியத்தை பாருங்கள், அந்த போசோங்கிற அந்த யானை வந்து சின்ன குழந்த போல் ஒரு சத்தத்தை அடக்கிக்கிட்டு அவ்வளோ அமைதியாக சின்ன குழந்த போல் கொஞ்சிக்கிட்டு அடங்கிருச்சு. ஆச்சரியத்தில் அங்கே இருந்த கூட்டங்கள் அவ்வளோ வெறும் கிளாப் பண்ணி கரவொலி எழுப்பி சத்தம் போடுறாங்க. அதை அந்த யானையை அடக்குன மனுஷன் யாருன்னு பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இங்கிலீஷ் ரைட்டரான ருட்யார்ட் கிப்ளிங்கிற ஒரு ஞானி தான். இவர் வந்து அவர் சாட்டையால் அடிக்கலை, திட்டலை, வைக்கலை. இவர் புது மனுஷன் தான், யாருன்னே தெரியாது அந்த போசோவுக்கு. ஆனால் அவர் சொன்ன அந்த அன்பான வார்த்தை தான் அதோட மத பிடிச்சிருந்ததை சரி பண்ணி கூலாக்குச்சு. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒருத்தங்களை வந்து நம்ம அன்பால் வெல்லலாம். அவங்கள அடக்கியோ திட்டியோ அடிமைப்படுத்தக்கூடாது. அவங்கள அன்பால் நம்ம வந்து நமக்கு ஈக்குவலாக வச்சு பார்த்து ஒரு அன்பான வார்த்தை. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷங்களும் அன்பான வார்த்தையை தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அது யாருமே கொடுக்க மாட்டேங்காங்க. அது ஏதோ பணம் காசு மாதிரி நினைக்கிறாங்க. எதையுமே எதிர்பார்க்காம அன்பை மட்டும் கொடுங்க, அன்பு திரும்ப கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ஸ்டோரியில் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velsaran. Bye, thank you.